தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு காலையில் தேடி வந்த நல்ல செய்தி, கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கொடுப்பதற்கு தமிழக காவல்துறையினர் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மத்திய அரசின் பாதுகாப்புடன் கரூருக்கு செல்வார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக அரசு செய்ய முடியாததை மத்திய அரசு செய்து காட்டும் என்றும், குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் ஒரு சில நாட்களில் முடிவடையப்பட்டு விஜய் அவர்கள் நேரடியாக கரூருக்கு செல்வார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றது. திமுகவின் ஆட்சியில் காவல்துறையினர்களது கைகள் கட்டப்பட்டிருப்பதாகவும் திமுகவின் பிடியில் காவல்துறை அதிகாரிகள் இருப்பதாகவும் தற்பொழுது விஜய் அவர்கள் நேரடியாகவே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான காரணம், தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திமுக ஆட்சி என்பது மக்களுக்கு ஒருபோதும் இனியும் ஆட்சி அமைக்கக்கூடாது என்ற மனநிலை கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக மக்களின் மனநிலை மாறிவிட்டது. சொன்ன வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை, மக்களையும் மிகவும் மோசமான முறையில் நடத்தியது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக திமுகவின் மீது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இனியும் திமுகவை நம்பினால் நடுத்தெருவில்தான் நிற்போம் என்பதை நேரடியாக மக்கள் மத்தியில் அனைத்து ஆதாரங்களையும் முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயம் திமுகவிற்கு எதிராகத்தான் ஓட்டுகளை செலுத்துவார்கள். அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் ஆளும் கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. விஜய் அவர்கள் கரூருக்கு செல்வதற்கு கூட அனுமதி வழங்கப்படவில்லை. அவரை கூட பத்திரமாக எந்த ஒரு தமிழகத்தில் பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பாக கரூருக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்ய முடியவில்லை என்பதை வெட்கக்கேடாக பார்க்க வேண்டும். மத்திய அரசு முன்வருகிறது என்றால் தமிழக காவல்துறையினர்கள் இந்த இடத்தில் தோல்வியை தான் பெற்றுள்ளார்கள் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி பட்டாளம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது நிச்சயம் திமுகவிற்கு எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கக்கூடிய ஒரு தேர்தலாக மாறும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. கரூருக்கு விஜய் அவர்கள் செல்வது மத்திய அரசின் பாதுகாப்பு என்பது சரியா தவறா? விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில் நேரடியாக சென்று சந்தித்தால் மட்டும்தான்.